அஜித்குமார் நடிப்பில் நேற்று வெளியான திரைப்படம் தான் விடாமுயற்சி. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அனிருத்தின் இசையில் உருவான இப்படம் நேற்று மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் திரையில் வெளியானது. ஆனால் விடாமுயற்சி திரைப்படம் சற்று கலவையான விமர்சனங்களை தான் பெற்று வருகின்றது. விடாமுயற்சி திரைப்படம் ஒரு மாஸ் ஹீரோக்கான படம் இல்லை என்றும் அஜித் ஏன் இது போன்ற ஜானர் படங்களை தேர்வு செய்தார் என்றும் சிலர் கூறி வருகின்றனர். மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியானது. ஆனால் இப்படம் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா என்றால் வரும் விமர்சனங்களை வைத்து இல்லை என்பது போலதான் தெரிகின்றது. விடாமுயற்சி திரைப்படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் தான் வருகின்றன. இருந்தாலும் அஜித் ரசிகர்களால் இப்படம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. வழக்கமான மாசான ஒரு படமாக இல்லாமல் கண்டென்ட் படமாக விடாமுயற்சி இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் என்னதான் விடாமுயற்சி படத்தில் சில குறைகள் இருந்தாலும் அஜித்தின் நடிப்பும் படத்தின் மேக்கிங்கும் சிறப்பாக இருப்பதாக கூறி வருகின்றனர் ரசிகர்கள். இந்நிலையில் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் மகிழ் திருமேனியின் ஒரு பழைய பேட்டி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அந்த பேட்டியில் விஜயின் புகைப்படம் காண்பிக்கப்படுகிறது. அதை பார்த்ததும் மகிழ் திருமேனி நான் இவரின் ரசிகர் என கூறினார். மேலும் ஒரு கதாபாத்திரத்தை விஜய் கையாளும் முறை எனக்கு பிடிக்கும் என்றும் அவரின் கண்கள் மற்றும் உடல் மொழி அவருக்கு ஹைலைட்டான விஷயமாக இருக்கும் என்றும் கூறினார் மகிழ் திருமேனி. இந்த பேட்டி தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்நிலையில் தடம் படத்திற்கு பிறகு மகிழ் திருமேனி விஜய் வைத்து 3 கதைகள் சொன்னாராம். அந்த 3 கதைகளும் விஜய்க்கு பிடிக்க அதில் ஒரு கதையில் நடிப்பதாக விஜய் கூறியுள்ளார். ஆனால் அந்த சமயத்தில் உதயநிதியின் கழகத் தலைவன் திரைப்படத்தின் கமிட்மெண்ட் இருந்ததால் மகிழ் திருமேனியால் விஜய் இயக்க முடியாமல் போனது என்று கூறினார். மகிழ் திருமேனிக்கு பதிலாக தான் அந்த படத்தை நெல்சன் இயக்கினார். விஜயின் 65வது திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு தான் மகிழ் திருமேனிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வாய்ப்பு தவிர்க்க முடியாத சில காரணங்களால் தவறி போனதாக மகிழ் திருமேனி கூறினார். இந்நிலையில் விஜய் தற்போது தன் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இதுதான் விஜயின் கடைசி படம் என்பதால் இனி விஜயை மகிழ் திருமேனி இயக்க வாய்ப்பில்லை என்பது போலதான் தெரிகின்றது. இந்நிலையில் நேற்று வெளியான விடாமுயற்சி திரைப்படம் முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் 22 கோடி வரை வசூலித்துள்ளதாம். இந்த வசூல் விவரங்கள் அஜித் ரசிகர்களை சற்று அப்செட் ஆக்கியிருக்கின்றது. ஏனென்றால் முதல் நாளில் விடாமுயற்சி திரைப்படம் 100 கோடிக்கு மேல் வசூலிக்கும் என அஜித் ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை என்பதால் அவர்கள் சற்று அப்செட்டில் இருக்கின்றனர். விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான கோட் படத்தின் வசூலை முந்துவதுதான் அஜித் ரசிகர்களின் டார்கெட்டாக இருக்கின்றது. அப்படி இருக்கையில் கோட் திரைப்படத்தை விட விடாமுயற்சி குறைவான வசூலை பெற்றுள்ளதாக தெரிகின்றது.
இந்நிலையில் சென்னையில் இருக்கும் பிரபலமான திரையரங்குகளில் ஒன்றுதான் உட்லாண்ட்ஸ். இந்த திரையரங்கின் உரிமையாளர் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் விஜய் தான் நம்பர் 1 என கூறியிருக்கின்றார். அஜித் படங்களை விட விஜய் படங்கள் அதிகம் வசூலிப்பதாக கூறியுள்ளார் உட்லாண்ட்ஸ் உரிமையாளர். தமிழ் சினிமாவில் ஒரு வருடத்திற்கு 1000 கோடி லாபம் கிடைக்கின்றது என்றால் அதில் விஜயின் படம் 350 கோடி வரை லாபம் கொடுத்திருக்கும். விஜய் தொடர்ந்து படம் கொடுக்கின்றார். அதே போல அஜித்தும் தொடர்ந்து படங்கள் கொடுத்தால் அவரும் அந்த இடத்தை பிடிக்கலாம். அஜித் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டும் என்றார் உட்லாண்ட்ஸ் உரிமையாளர். மகிழ் திருமேனியிடம் அஜித் போட்ட கண்டிஷனே இதுதானாம். நாட்டை காப்பாற்றியது, ஊரை காப்பாற்றியது எல்லாம் போதும், அதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஒரு சாதாரண மனுஷனா நான் இருக்கணும், அது போல ஒரு படம் பண்ணணும் என அஜித் மகிழ் திருமேனியிடம் சொன்னாராம். அஜித் சொன்ன கண்டிஷனுக்கு ஏற்ப மகிழ் திருமேனி விடாமுயற்சி படத்தை கொடுத்துள்ளார். விடாமுயற்சி கதை என்னதான் தன்னுடையது இல்லை என்றாலும் அதில் தன்னால் முடிந்த அளவுக்கு அஜித் எவ்வளவு ஸ்டைலிஷாக காட்ட முடியுமோ, எவ்வளவு வித்தியாசமாக காட்ட முடியுமோ அந்த அளவிற்கு காட்டியிருக்கின்றார் மகிழ் திருமேனி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.